வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜினாமா செய்யப்போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. கருத்து கணிப்பு முடிவுகள் தற்பொழுது வெளியிடப்பட்டு அதிமுகவின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியை தூக்கி போட்டுள்ளது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து தற்பொழுது வரை நடந்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தான் சந்தித்துள்ளது. தற்பொழுது 2021 சட்டமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக, அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியிடப்படும். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டு ஒட்டுமொத்த அதிமுகவையும் கலங்கடித்து விட்டது. கிட்டத்தட்ட ஒரு தொகுதிகளில் கூட அதிமுகவோ அல்லது அதிமுகவின் கூட்டணி கட்சிகளோ வெற்றி அடைவதற்கு சாத்தியமே இல்லை என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. அதற்கு நேர் எதிராக ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிக அளவு இருப்பதாகவும் செய்திகளும் தற்பொழுது வெளியிடப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்க்கும் பொழுது, அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவால் நிச்சயமாக இந்த முறை வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஏன் திமுகவை விட பல்வேறு அதிக இடங்களிலும் அதிமுக வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் இந்த முறை நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்க முடியும் என்றால் ஏன் அனைத்து அதிமுகவின் நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்த அதிமுகவை முன்னிறுத்தவில்லை என்ற கேள்வியும் எழுகிறதல்லவா? இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் மிக முக்கியமான காரணமாக பேசும் பொருளாக மாறியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் பொதுச் செயலாளர் பதவி பறிபோகும், எதிர்க்கட்சி தலைவர் பதவி பறிபோகும். இதை மனதில் வைத்து கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் தற்பொழுது தொண்டர்களோ அல்லது நிர்வாகிகளோ இதனை முழுமையாக எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ராஜினாமா செய்வதை தவிர வேறு வழியே கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. நிச்சயமாக இந்த தோல்வி மூலமாக 2026இலும் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தாக இருப்பதற்கும் வாய்ப்பில்லை என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் பாஜக 5 முதல் 7 தொகுதிகள் வரை வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிக அளவு தற்பொழுது தகவல்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்தையும் சந்தேகத்திற்குரிய கேள்விகளால் மட்டும்தான் நம்மால் பேச முடிகிறதே தவிர, ஜூன் 4ஆம் தேதி மாலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிலைமை கவலைக்கிடமாக மாறுகிறதா அல்லது வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறதா என்பதை பொறுமையாக பார்க்கலாம்.